வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம் எப்போது தொடங்கப்படும் என்று காத்திருந்தாங்க. அதை பத்தின ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் குளத்தூரில் நடந்த ஒரு பேச்சில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் பயன்பெறும் விதமாக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக அரசு பள்ளியில் பயின்ற மாணவிகள் உயர்கல்வி தொடர ஏதுவாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ள நிலையில் மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அரசு பள்ளியில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு நடப்பு ஆண்டு முதல் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. ஏற்கனவே கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு வகுப்புகள் தொடங்கிய நிலையில் தற்போது இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது வருகிற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூரில் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். ஸோ இந்த திட்டத்தில் பயன்பெற வேண்டுமெனில் ஒரு கண்டிஷன் என்னவென்றால், ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர்கள் அரசு பள்ளியில் படித்திருந்தால் மட்டுமே தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார். ஸோ அவர்களுக்கு வங்கி கணக்கில் நேரடியாக ஆயிரம் ரூபாய் செலுத்தப்படும். அதற்கு மாணவர்கள் தகுந்த ஆதாரங்களை ஆவணங்களையும் கல்லூரியில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஏற்கனவே கேட்டிருக்கப்பட்டுள்ளது. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். தமிழ் புதல்வன் திட்டமானது வருகிற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூரில் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.